ரெண்டாயிரத்தி நாற்பதில் இங்கிலாந்தை முந்த போகுது இந்திய கடற்படை. உலகத்திலேயே நாலாவது பெரிய நியூக்ளியர் பவர் சப்மரீன் பவராக மாறப்போகுது இந்தியா. ஒரு காலத்தில் இந்தியா கிட்ட ஒரு நியூக்ளியர் பவர்டு சப்மரீன் கூட இல்லை. ஆனால் இன்னும் பதினஞ்சு வருஷம் கழிச்சு என்ன நடக்க போகுது? ரெண்டாயிரத்தி நாற்பதுல உலகத்திலேயே நாலாவது பெரிய நியூக்ளியர் பவர் சப்மரீன் நாடா இந்தியா மாறப்போகுது. அதாவது இங்கிலாந்தை முந்த போகுது. இதை இந்தியன் டிஃபென்ஸ் நியூஸ் மீடியா தான் இந்த நியூஸை வெளியிட்டிருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா எப்படி இங்கிலாந்தை முந்த போகுதுன்னு வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உலகத்தோட நிலவரம் என்ன? நியூக்ளியர் பவர்டு சப்மரீன்ஸில் யார் முன்னாடி இருக்காங்க? முதல்ல அமெரிக்கா தான் இருக்காங்க. இவங்க அறுபதுலேருந்து எழுபது நியூக்ளியர் பவர்டு சப்மரீன்ஸ் வச்சிருக்காங்க. Attack missile, cruise missile submarine இது எல்லாமே இதில் அடங்கும். ரெண்டாவது ரஷ்யா தான் இருக்காங்க. இவங்களும் அறுபத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி நாலு நியூக்ளியர் பவர்டு சப்மரீன்ஸ் வச்சிருக்காங்க. மூணாவது நம்ம பக்கத்து நாடான சீனா தான் இருக்காங்க. இவங்க கிட்ட முப்பத்தி ரெண்டு சப்மரீன்ஸுக்கு மேலே இருக்க வாய்ப்பு இருக்கு. நாலாவது இங்கிலாந்து இருக்காங்க. இவங்க ஒன்பது சப்மரீன்ஸ் வச்சிருக்காங்க. அஞ்சாவது பிரான்ஸ் இருக்காங்க. இவங்களும் ஒன்பது சப்மரீன்ஸ் வச்சிருக்காங்க. ஆறாவது இடத்துல தான் நம்ம இந்தியா இருக்காங்க. நம்ம இந்தியா நாலுல இருந்து அஞ்சு நியூக்ளியர் பவர்டு சப்மரீன்ஸை வச்சிருக்காங்க. இது இல்லாம நிறைய அப்கமிங் ப்ராஜெக்ட்லயும் ஈடுபட்டிருக்காங்க இந்தியா. இந்திய கடற்படை இப்போ வரலாற்றிலேயே மிகப்பெரிய நியூக்ளியர் பவர்டு சப்மரீன்ஸை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இதனால தான் ரெண்டாயிரத்தி முப்பதுல பிரான்ஸை நம்ம ஓவர்டேக் பண்ணிடுவோம். ரெண்டாயிரத்தி நாற்பதுல இங்கிலாந்தை நம்ம ஓவர்டேக் பண்ணிடுவோம். அதாவது நாலாவது இடத்துல நம்ம இருப்போம். இப்போ இந்தியா கிட்ட என்ன சப்மரீன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டு நியூக்ளியர் பவர்டு சப்மரீன்ஸ் இந்தியா கிட்ட இப்போ சர்வீஸ்ல இருக்கு. இது இல்லாம மூணாவது சப்மரீன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடியறதுக்குள்ள வந்துடும். நாலாவது சப்மரீன் அடுத்த வருஷம் செயல்பாட்டுக்கு வந்துடும். இது முடிவில்லை, இதுதான் ஆரம்பம். அரிகாந்த் கிளாஸ் சப்மரீன்ஸ் தான் இந்தியாவோட முக்கியமான நியூக்ளியர் பவர்டு பலிஸ்டிக் மிசைல் சப்மரீனா இருக்கு. அரிகாந்த் கிளாஸ்ல நாலு சப்மரீன்ஸை நம்ம கட்ட போறோம். இப்போ ரெண்டு சர்வீஸ்ல இருக்கு, மீதி ரெண்டும் சோதனையில இருக்கு. இந்த அரிகாந்த் கிளாஸ் சப்மரீன் தான் செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டியோட முக்கியமான அங்கமா இருக்கு. அடுத்தது எஸ் ஃபைவ் கிளாஸ் சப்மரீன்ஸ். இந்த எஸ் ஃபைவ் கிளாஸ் சப்மரீன்ஸ் தான் நெக்ஸ்ட் லெவல் பவரா இருக்க போகுது சப்மரீன்ஸ்ல. ஏற்கனவே ரெண்டு சப்மரீனை நம்ம கட்டிட்டு இருக்கோம். இது இல்லாம இன்னும் நாலு சப்மரீன்ஸுக்கு நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். மொத்தமா ஆறு S five class next generation சப்மரீன்ஸை நம்ம கட்ட போறோம். இதனால இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு மணி நேரமும் கடல்ல நியூக்ளியர் பவரை நம்ம ரெடியா வச்சிருக்க முடியும். இந்த அரிகாந்த் கிளாஸும் எஸ் ஃபைவ் கிளாஸ் சப்மரீன்ஸும் ஒரு நியூக்ளியர் மிசைலை லான்ச் பண்றதுக்கு தான். ஆனா சப்மரீன்ஸை இதுக்காக மட்டும்தான் யூஸ் பண்றாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல, சப்மரீன்ஸை வேட்டையாடுறதுக்கும் யூஸ் பண்றாங்க. அதாவது எதிரியோட போர்க்கப்பலையோ இல்ல எதிரியோட சப்மரீன்ஸையோ வேட்டையாடுறதுக்கும் நம்ம சப்மரீன்ஸை யூஸ் பண்ணலாம். அதுக்கு தான் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் project seventy seven attack submarines. நம்ம நார்மலாக இருக்கிற சப்மரீன்ஸ்லாம் ஒரு இடத்துல மறைஞ்சு இருக்கிறதுக்கு மட்டும்தான் உருவாக்கப்படுது. ஆனால் இந்த அட்டாக் சப்மரீன்ஸ் எதிரியோட எல்லைக்குள்ளேயே போய் அவங்களோட வார்ஷிப்ஸையோ இல்லை அவங்களோட டெஸ்ட்ராயர்ஸையோ அட்டாக் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சப்மரீன்ஸ் தான் ஒரு கேம் சேஞ்சர் சப்மரீன்ஸாக இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் ரெண்டு சப்மரீன்ஸை நம்ம தயாரிக்க போகிறோம். இந்த ப்ராஜெக்ட் செவன்டி செவனுக்கு கீழே மொத்தமாக ஆறு சப்மரீன்ஸ் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். சப்மரீன்ஸ் என்ன பண்ணுன்னா முக்கியமாக ஏர்கிராஃப்ட் கேரியருக்கு பாதுகாப்பாக போகும் இந்த சப்மரீன்ஸ். இது இல்லாமல் எதிரியோட சப்மரீன்ஸையும் நம்மளால வேட்டையாட முடியும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் நாலு Arihant class submarines, nuclear powered ballistic missile submarines, ரெண்டு S five next generation submarines, ரெண்டு project seventy seven attack submarines, மொத்தமாக எட்டு நியூக்ளியர் பவர்டு சப்மரீன்ஸ் வரப்போகுது. நம்ம ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் எட்டு புது சப்மரீன்ஸ் வந்துடும். இது இல்லாமல் ஏற்கனவே நம்ம ரெண்டு சப்மரீன்ஸ் வச்சிருக்கோம். இதில் ஒன்று ரிட்டையர்ட் ஆனாலும் நம்ம ஒம்பது சப்மரீன்ஸ் வச்சிருக்கோம். இந்த டைமில் நம்ம இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் நம்ம கிட்டேயும் ஒம்பது சப்மரீன்ஸ் இருக்கும். பிரான்ஸ் கிட்டேயும் ஒம்பது சப்மரீன்ஸ் தான் வச்சிருக்காங்க. ஆனால் இந்தியா இதோட நிற்க போறதில்ல. இந்தியாவோட வளர்ச்சி இப்போதான் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். ரெண்டாயிரத்தி நாற்பதுல நாலு ஹரிகாந்த் கிளாஸ் சப்மரீன்ஸ், நாலு எஸ் ஃபைவ் கிளாஸ் சப்மரீன்ஸ், ஒரு project seventy seven attack submarines, மொத்தமாக பத்து நியூக்ளியர் பவர்டு சப்மரீன்ஸ் இந்தியா கிட்ட இருக்கும். இந்த டைம்ல ராயல் நேவியை நம்ம இந்திய கடற்படை ஓவர்டேக் பண்ணிரும். இப்போ யூகே என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். யூகே ஒன்பது நியூக்ளியர் பவர்டு சப்மரீன்ஸ் வச்சிருக்காங்க. இவங்கனால் ஏன் இந்தியா பண்ணும்போது யூகே பண்ண மாட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா யூகேவோட பொருளாதாரம் இப்போ கொஞ்சம் சரிஞ்சிருக்கு. இது இல்லாமல் இந்த மாதிரி சப்மரீன்ஸை யூகே முழுசா அவங்க உள்நாட்டிலேயே தயாரிக்கிறது இல்லை. ஆனால் இந்தியா நம்ம முழுக்க முழுக்க உள்நாட்டிலேயே தான் இந்த சப்மரீன்ஸை தயாரிக்கிறோம். இதனால நம்ம சப்மரீன்ஸ் ப்ராஜெக்ட்டுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. இந்த சப்மரீன்ஸால கடற்படையோட ஸ்ட்ராட்டஜியை முழுசா மாறப்போகுது. இது வெறும் நம்பர் இல்லை. Coastal defence, regional control, blue water navy, long range patrol, aircraft carrier protection, இது எல்லாமே இந்த சப்மரீன்ஸால அப்டேட் ஆக போகுது. இதனால இந்தியன் ஓசன் முழுக்க கண்காணிக்க முடியும். இந்த சப்மரீன்ஸால இந்தியன் ஓசன் முழுக்க கண்காணிக்க முடியும். இது இல்லாம எதிரியோட சப்மரீன்ஸையும் நம்மளால அட்டாக் பண்ண முடியும். இந்திய நியூக்ளியர் வெப்பன்ஸ்ல எப்பயுமே ஒரு பாலிசி வச்சிருக்காங்க. அதுதான் நோ ஃபர்ஸ்ட் யூஸ் பாலிசி. செகண்டை யூஸ் பண்றதுக்கு நம்ம கிட்ட நியூக்ளியர் பவர் இருக்கணும். இந்த சப்மரீன்ஸால தான் இந்தியாவோட நியூக்ளியர் செகண்ட் ஸ்ட்ரைக்கோட பவர் அதிகமாக இருக்கு. முக்கியமா ஐஎன்எஸ் அரிகாந்த் சப்மரீன்ஸோட லான்ச்னால தான் ரெண்டாயிரத்தி நாற்பதுல இந்தியா உலகத்திலேயே நாலாவது பெரிய நியூக்ளியர் சப்மரீன் பவராக மாறி இருக்கு. நிறைய சப்மரீன்ஸை நம்ம உருவாக்கிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் ஃபர்ஸ்ட் நம்ம இந்த அரிகாந்த் கிளாஸ் சப்மரீன் தான் நம்ம டெவலப் பண்ண ஆரம்பித்தோம். இந்த டெக்னாலஜியை பேஸாக வச்சு தான் நம்ம மற்ற சப்மரீன்ஸை உருவாக்கி இருக்கோம். இப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுல இங்கிலாந்தை இந்திய கடற்படை ஓவர்டேக் பண்ணிரும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரமாகவே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Good night.